வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். Welcome to my dear Prapanja. Dear friends, இன்னைக்கு நம்ம பார்க்க போற கான்செப்ட் எதை பத்தின்னு பார்த்தீங்கன்னா,
ஆஷாட நவராத்திரியினுடைய முதல் நாள் பூஜை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இன்னைக்கு பூஜைக்காக ரெண்டு குட்டீஸ் வந்திருந்தாங்க. அவங்க கையால் தான் குத்துவிளக்கு எல்லாமே வந்து அலங்காரம் பண்ண ஆரம்பித்தாங்க. இந்த பூஜையில் ரெண்டு ஜோடி குத்துவிளக்கு வந்து நம்ம பயன்படுத்தியிருக்கோம். ரெண்டு குத்துவிளக்கும் அடிப்பகுதியில் சம்மங்கி மலர்களை சுற்றிலும் அழகாக அப்படியே அந்த குட்டீஸ் அடுக்கிட்டு இருந்தாங்க. அவங்க அம்மா விளக்குக்கு வந்து எண்ணெய் திரியெல்லாம் போட்டுட்டு இருந்தாங்க. கலசத்தில் போட வேண்டிய முக்கியமான பொருட்கள் எல்லாத்தையுமே போட்டாச்சு. நிறைவாக கிராம்பு வந்து நான் போட்டிருக்கேன். அதுக்கப்புறமா தலைவாழை இலை போட்டு பச்சரிசி பரப்பி அதில் ஸ்வஸ்திக், அதுக்கப்புறம் ஓம் இந்த மாதிரியான மந்திரங்களை எல்லாம் வரைஞ்சி கலசத்தை வந்து நம்ம வச்சாச்சு. அதுக்கப்புறமா எப்போவுமே ஒவ்வொரு நவராத்திரிக்கும் ஆத்ம விளக்கு ஒன்பது நாளுமே தொடர்ந்து எரிஞ்சிட்ருக்கும். அதனால் முதல் விளக்கை அதை தான் நான் ஏற்றுவேன். அதுக்கப்புறமா எங்கள் நாத்தனார் தான் வந்து எல்லா நவராத்திரிக்கும் முதல் விளக்கு ஏற்றுவாங்க. அதே மாதிரி இந்த வருஷமும் கரெக்டாக பூஜைக்கு வந்துட்டாங்க. அவங்க என்னுடைய அக்கா இந்த மாதிரி பக்கத்தில் இருந்த எல்லாருமே வந்து குத்து விளக்கை ஏற்றி இந்த நவராத்திரியை இனிதாக துவங்கி கொடுத்தாங்க. வழக்கம் போல் விநாயகர் ஸ்லோகம், குலதெய்வ ஸ்லோகம் சொன்னதுக்கு அப்புறமா வாராகினுடைய அஷ்டோத்திரத்தை முதல் நாள் சொல்லி காயினால் அர்ச்சனை பண்ணணும். இன்னைக்கு பூஜைக்கு தயிர் சாதம் தான் நெய்வேத்தியமாக வைக்க முடிஞ்சது. அதுக்கப்புறமா தூப தீபம் காட்டி எல்லாருக்குமே வந்து தாம்பூலம் கொடுத்து கண்டிப்பாக தொடர்ந்து ஒன்பது நாளும் பூஜையில் கலந்துக்கங்கன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு பிரசாதத்தையும் கொடுத்து வழி அனுப்பி வச்சேன். ஆஷாட நவராத்திரியின் முதல் நாள் பூஜை எனது இல்லத்தில் சர்வ மங்களகரமாக நிறைவு பெற்றது. இந்த ஆஷாட நவராத்திரியில் நீர்வளம் நிலவளம் பெருகணும், விவசாயம் செழிக்கணும், உணவு பற்றாக்குறையே இல்லாமல் என்னன்னைக்கும் செழுமையாக நம்ம உலகம் இருக்கணும்னு எல்லாருமே பிரார்த்தனை பண்ணிக்கலாம். நல்லபடியாக பிரார்த்தனை பண்ணதுக்கு அப்புறமா வாராகிக்கு ஆரத்தி எடுத்து இந்த பூஜையை நிறைவு பண்ணிட்டோம். இந்த வீடியோ நிச்சயமாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேங்க. இவ்வளோ நேரமாக பொறுமையாக வீடியோ பார்த்தவங்க எல்லாருக்கும் எனது மன நிறைவான நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். Thanks for வாட்சிங்.